மக்கள் யாரிடமும் கருத்து கேட்காமல், அவர்களுடைய ஒப்புதலை பெறாமல் இப்படி வெளியேற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிடுவதும், தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் இப்படிப்பட்ட நெருக்கடிகளை மாநில அரசாங்கங்களுக்கு, நிர்பந்தங்களை மாநில அரசாங்கங்களுக்கு கொடுப்பது என்பதும் வன்மையான கண்டனத்துக்குரியது. முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது. ஒரு அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு, அவர்களுடைய குடியுரிமை, வாழ்வாதாரத்துக்கான ஒரு சட்ட பாதுகாப்பை இந்த இரண்டு சட்டங்களும் வழங்கி இருக்கிற போது அதற்கு விரோதமாக ஒரு கடிதத்தை அனுப்புவது என்பதும் நீதிமன்றங்கள் உத்தரவுகளை பிறப்பிப்பது என்பதும் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதன் மூலமாக அவர்கள் நிச்சயமாக புலிகளை பாதுகாக்கப் போவதில்லை. ஏனென்றால் மக்களை வெளியேற்றுவது, சுற்றுலாவை மேம்படுத்துவது என்ற முறையில தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த பிஜேபி ஆட்சியில் மலை வளங்களை, வன வளங்களை, அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை எல்லாம் கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்கான ஒரு சட்ட திருத்தம் என்பது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அது இன்றைக்கு நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் அதானி, அம்பானி போன்ற பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இந்த மாதிரி மலைகளை தாரை வார்க்கிற வேலை என்பது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் குவாரிகளை அமைப்பது, சுரங்கங்களை அமைப்பது போன்ற நடவடிக்கைகளில் ஏற்கனவே ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்தமாக மக்களை வெளியேற்றி விட்டு காடுகளை, மக்களுக்கு சொந்தமான காடுகளை கார்ப்பரேட்டுகளிடம் ஒப்படைப்பது என்பதுதான் இதனுடைய இவர்களுடைய திட்டம். இவர்களுக்கு க வனவிலங்குகளின் மீது எந்த விதமான அக்கறையோ கருணையோ கிடையாது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இதற்கான திட்டமிடலை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அந்த எந்தெந்த சரணாலயம் இருக்கோ அதுக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இவர்களை வெளியேற்றுவது, எங்கே குடியமர்த்துவது, அதுக்குரிய மாற்று ஏற்பாடு என்ன செய்வது என்பதையெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூலமாக மாநில அரசாங்கம் இறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலை இந்த கடிதத்தின் மூலமாக அவங்க வந்து வழங்கியிருக்கிறாங்க. இந்திய நாடு முழுவதும் நான் சொன்ன மாதிரி அஞ்சு லட்சம் பேர் வெளியேற்றப்பட இருக்காங்க. இப்போ ஏற்கனவே ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கிராமங்களிலிருந்து இருபத்தையாயிரத்தி ஏழு குடும்பங்கள் மறு குடியமர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மாஞ்சோலை எஸ்டேட், இந்த ம திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாஞ்சோலை எஸ்டேட்டும் களங்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயத்துக்கு உட்பட்ட பகுதி தான். ஆகவே தான் அதை வெளியேற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதை உறுதி செய்திருக்கிறது. ஏறத்தாழ ஐநூறு குடும்பங்கள் மாஞ்சோலை எஸ்டேட்லேருந்து இப்போது வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கே எஸ்டேட் இருக்குது, தேயிலை இருக்குது, அரசாங்கமே ஏற்று நடத்தலாம், அந்த தேயிலை உற்பத்தியை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். ஆனால் இவர்கள் வந்து இந்த புலிகள் பாதுகாப்பு என்கிற பெயரிலே தான் இப்போது மாஞ்சோலை எஸ்டேட்டில் வசித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து அந்த மாஞ்சோலை எஸ்டேட்டில் அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட நூறு கிட்டத்தட்ட நூறு வருஷம் கிட்ட நூறு ஆண்டுகளாக அவர்கள் அங்கே வந்து வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு நூறு ஆண்டுகளாக இருந்தவர்கள் அவர்கள் ஆதிவாசிகள் இல்லை என்றாலும் வனத்தை சார்ந்து வாழக்கூடிய இதர சமூகத்தினர் என்கிற முறை முறையில் வன உரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு அங்கே வாழ்வதற்கான எல்லா உரிமையும்.